Welcome to Sugam health tips channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுதானியத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, சிறுதானியங்களின் ராணியான ராகியை யார் சாப்பிட்லாம், யார் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு முழுமையான தகவல்கள் இந்த வீடியோவில் அடங்கி இருக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சிறுதானியங்களின் ராணி என அழைக்கப்படும் ராகி வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சதுங்க. இது என்னென்ன பிரச்சனைகளை குணப்படுத்துதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீரழிவு பிரச்சனைகள், அடுத்தது பார்த்திங்கன்னா இரத்த சோகை, அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் பருமன், அடுத்து தூக்கமின்மை பிரச்சனை, பதற்றம் போன்ற பிரச்சனைகளை எல்லாம் இது வந்து சரிப்படுத்துதுங்க. அதே மாதிரி அரிசியை விட குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் இருக்குது, நிறைய நார்ச்சத்து இருக்குதுங்க. அதனால் வந்து இந்த ராகியை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நான் மேலே சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகளை எல்லாம் வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி இந்த கேழ்வரகுல நிறைய இரும்புச்சத்து இருக்கிறதுனால நம்மளோட உடலுக்கு நல்ல வலிமையை வந்து இந்த தரக்கூடியது ராகி. ஃபஸ்ட்டு வந்து இந்த ராகியை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு அடுத்தது யார் சாப்பிட்லாம், யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்கலாம். இந்த ராகியை ரெகுலராக காலை உணவாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீரழிவு நோயாளிங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ராகியில் செஞ்ச இட்லி, தோசை, கூழ், அதே மாதிரி ரொட்டி, இந்த மாதிரி ராகியில் செஞ்சு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை வந்து குறைச்சி கண்ட்ரோலில் வச்சுக்குது. இது நீரிழிவு நோயாளிங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் தொடர்ந்து ராகியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ரத்த சோகை பிரச்சனையும் வந்து நம்மளுக்கு குணமாகி நல்ல ஒரு உடல் வலிமையை வந்து கொடுக்குது. அதே மாதிரி மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு கூட இந்த ராகி ஹெல்ப் பண்ணுதுங்க. ராகியை சம்மந்தப்பட்ட உணவுகள் அடிக்கடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிப்ரெஷன்ல இருந்து கூட நம்ம ரிலீஃப் ஆக முடியும். அதே மாதிரி வெயிட் லாஸுக்கும் ராகி ஹெல்ப் பண்ணுது. ஏன் எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராகியில் செஞ்ச உணவை நம்ம எடுத்துக்கிட்டோம், இட்லி, தோசை, கூழ், ரொட்டி, இந்த மாதிரி வந்து ராகியில் செஞ்ச உணவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காதுங்க. ரொம்ப நேரத்துக்கு நம்மளுக்கு பசி எடுக்காததுனால குறைந்த அளவு உணவு தான் நம்ம சாப்பிடுவோம். இது வந்து நம்மளுக்கு வெயிட் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ இந்த ராகியை யார் சாப்பிட்லாம், யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு யார் சாப்பிட்லான்னு பார்க்கலாம். நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட்லாம், இரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்லாம், உடல் பருமனை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட்லாம், சர்க்கரையோட அளவை கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சாப்பிட்லாம். அதே மாதிரி இரும்புச்சத்து குறைபாடு இருக்கிறவங்களும் டிப்ரெஷனில் இருக்கிறவங்களும் கூட இந்த ராகியை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கலாங்க. இப்போ யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்கலாம். அதாவது வந்து தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, ஹைப்பர் தைராய்டு, ஹைப்போ தைராய்டு இந்த பிரச்சனை இருக்கிறவங்க வந்து கம்பல்சரி வந்து இந்த ராகி சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து எடுத்துக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி சிறுநீர் கல் பிரச்சனை இருக்கிறவங்க, சிறுநீர் வந்து கழிப்பதில் பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த சிறுநீர் தொற்று பிரச்சனை, சிறுநீர் கல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் ராகியை வந்து அவாய்ட் பண்ணிடணும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அது வந்து ராகிக்குமே பொருந்துங்க. ராகியை வந்து அளவோடு எடுத்துக்கணும். ரொம்ப அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுகுடல் வந்து சேதம் ஏற்படலாம். இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமான பிரச்சனை, அஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிற்றுப்போக்கு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் நம்ம வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து ராகியை வந்து அளவோடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடல் வலிமையோடு இருக்கிறதுக்கும் ராகி வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல health tips related videos நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா sugam health tips YouTube சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு health tips வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.